குளச்சல் காமராஜர் பேருந்து நிலையத்திலும் மற்றும் பேருந்து நிலையத்தின் அருகாமையில் உள்ள மெயின் ரோடு பகுதிகளிலும் நீண்ட நேரம் இருசக்கர வாகனம் நிறுத்தி வைத்துவிட்டு செல்வதால் போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் பாதசாரிகளுக்கும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாவதால் குளச்சல் நகராட்சியால் இருசக்கர வாகனம் நிறுத்துவதற்கு காமராஜர் பேருந்து நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே நகராட்சியால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இருசக்கர வாகன நிறுத்தும் இடத்தில் நிறுத்தாமல் பாதசாரிகளுக்கும் போக்குவரத்திற்கும் பேருந்து நிலையத்திற்கும் இடையூறாக இருசக்கர வாகனங்கள் நீண்ட நேரம் நிறுத்தினால் நகராட்சி விதிகளுக்கு உட்பட்டு நகராட்சி மற்றும் காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்களுக்கும் இருசக்கர வாகன உரிமையாளர்களுக்கும் குளச்சல் நகராட்சியால் அறிவிக்கப்படுகிறது.